இப்போ கூட நேற்று ஒருத்தரை என்கவுண்டரில் கொலை செய்திருக்கிறார்கள். அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று எல்லா கட்சிகளுமே தமிழகத்தில் ஏறக்குறைய சொன்னது. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக ஸ்ட்ராங்காக சொன்னார். இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட விசாரணை இல்லாமல் ஒருத்தரை கொண்டு போய் என்கவுண்டரில் போடுறது, அதுவும் சொல்லி வச்ச மாதிரி எல்லாரையும் சா காலையில் மூணு மணிக்கு தான் கொண்டு போய் எங்கே துப்பாக்கி வச்சிங்க, எங்கே கத்தி வச்சிங்கன்னு கேட்பாங்களாம். அவங்க தப்பிக்கிறாங்களாம், சுடுறாங்களாம். இது ஒரே ஸ்டோரியாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் முதல்ல என்கவுண்டர் பண்ணவர் சரண்டரானவர். சரண்டரானவரை போய் எதுக்கு என்கவுண்டர் பண்ண, அவர் ஏன் தப்பிக்க வேண்டிய அவசியம் வந்தது, அவர் ஏன் என்கவுண்டர் நடக்குது அப்படிங்கிறது இது ஒரு மனித உரிமைக்கு எதிரான ஒரு கேள்வி. குற்றவாளிகளாகவே இருந்தாலும் கூட அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய உரிமை நீதிமன்றத்திற்கு தான் இருக்கிறதே ஒழிய, காவல்துறை அதை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு இத்தனை என்கவுண்டர்கள் அதுவும் ஒரே வழக்கில் ஒரே மாதிரியாக நடந்திருப்பது ஏதோ அதில் பெரிய குற்றவாளிகளை மறைப்பதற்காக செய்கிற சதியாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்குது. ஏன்னா வந்து கிடைக்கிற குற்றவாளிகள் எல்லாம் கொல்லப்பட்டால் அதில் பின்புலத்தில் இருக்கிற பெரிய ஆட்கள் தப்பிப்பதற்கான வழிகள் கூட கிடைக்கிறதுக்கான சந்தேகங்கள் மக்களுக்கு எழுகிறது. அதனால் இந்த போலி என்கவுண்டர்கள் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். டிஜிபி இதற்கென்று ஒரு தனி குழுவை அமைத்து அல்லது மாநில மனித உரிமை ஆணையம் இதில் தலையிட்டு முறையாக இதை விசாரிக்க வேண்டும்.
திருப்பதி லட்டு விவகாரத்தில் மாட்டு மூளை பயன்படுத்துறதா சொல்கிறாங்க. அதை வந்து பரிகாரம்னு சொல்லிட்டு மாட்டு மூத்திரத்துன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம், கடுமையான சமூக வலைதள விமர்சனம், அவர் கோமியத்தை வச்சு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு விமர்சனத்தில் வச்சுருக்காங்க.
மாட்டு கோமியம் இல்லைங்க, இது விமர்சனத்துக்கெலாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து உங்களுடைய தாத்தா வந்து கூரை வீட்டில் இருந்தாருங்களா? தாத்தா தாத்தாவோட அப்பா யாராவது கூரை வீட்டில் இருந்திருப்பாங்க. கூரை வீடு எப்படி நம்ம என்ன பண்ணுவோம், சாணத்தை எடுத்துகிட்டு வந்து கரைச்சி மொழுகி வீடு முழுசும் சாணியை மொழுகி அடுப்பு வரைக்கும் சாணியை மொழுகி அதில் அந்த அடுப்பில் சமைச்சு அதில் மேலே அந்த சாணி முழுகின தரையில் தட்டு போட்டு தான் சாப்பிட்டோம். எல்லோரும் இப்படி வாழ்ந்தவங்க தான் தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேரும். அப்போது மாட்டுடைய சாணம், அதோடைய சாணத்தில் ஸ்மெல் வரல, அதை வந்து நம்ம வந்து பல சயின்டிஃபிக்கான விஷயத்துக்கு பயன்படுத்தினோம். வாச தெளித்தோம், வீடு முழுசும் போட்டு அதில் தான் பாயை போட்டு படுத்தோம். அப்போது அந்த ச அந்த மாட்டுடைய சாணத்தில் ஸ்மெல் வரல அப்படி சொன்னால் இப்போ ஆட்டு புழுக்கள் அந்த மாதிரி நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? கோழியுடைய இதில் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அப்போது அது சாப்பிட்ற உணவில், மாடு சாப்பிட்ற உணவில் இருக்கிற கெட்ட விஷயங்கள் மலம் வழியாக வெளியேறவில்லை என்று சொன்னால் அது சாப்பிட்றதுல இருக்க கெட்ட விஷயம் தசை தானே போய் சேரும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, மாட்டுக்கறி சாப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதோடைய சாணத்தையும் கோமியத்தையும் பயன்படுத்துவது ஆதிகாலம் தொட்டு நம்முடைய முன்னோர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் சொல்கிறார், ஆவிற்கு நீர் என்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்ததுன்னு சொல்கிறார். சோழர் கால கல்வெட்டு இருக்குது.
ஒரு குளக்கரையை குளத்தை வெட்டி சோழன் வந்து கல்வெட்டு வைக்கிறான். இந்த குளக்கரையை யாராவது உடைச்சிங்கன்னா காவிரி கரையில் காராம்பசுவை வெட்டிய பாவம் உங்களை வந்து சேரும்னு சொல்கிறான். இப்போ நம்முடைய சமீபத்தில் நம்மோடு இருந்து மறைந்த நம்மாழ்வார் ஐயா பசுக்களை மாடுகளை கொல்லுவது விவசாயத்திற்கு செய்கிற பெரிய பாவம், அதை கொல்லவே கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இது நம்முடைய மரபு, இது நம்ம காலகாலமாக இப்படி தான் வாழ்ந்துருக்கிறோம். அதனால் இதற்கு பின்பு ஒரு பெரிய அறிவியல் இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்பாக ஒரு காரணம் இருக்கிறது. அதை புரியாதவர்கள் இப்படி பேசுகிறாங்க.
இப்போ உலக அளவில் வந்து ஏற்றுமதியில் வந்து இன்னும் த இந்தியா தான் முதலிடத்தில் இருக்குது மாட்டுக்கறி இதில்.
தப்பு
முக்கியமாக குஜராத்தில் வந்து அதிகமாக ஏற்றுமதி வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
தப்பு தப்பு. ஒரு மீடியாவில் இருக்கீங்க, விஷயமே தெரியாத நீங்கள் அப்படியே ஒரு பொய்யை வந்து உண்மை போல் பேசுகிறீங்க. எரும மாடு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது, பசுக்கள் பசு மாடு எக்ஸ்போர்ட்டே ஆகலை. பொய் தகவல் அது. எரும மாடு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது.
இப்போ திருநெல்வேலியில் வந்து பூணூல் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இது வந்துச்சு, அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்பு சொல்லியிருக்காங்க.
போலீஸ் தரப்பில் இந்த சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? அதாவது தீவிரவாதி மக்களை கொல்லுவதற்காக காரில் தற்கொலைப்படை தீவிரவாத தாக்குதலுக்கு காரை எடுத்துகிட்டு போகிறார். அது வெடிச்சிருந்ததுன்னா அங்கேயே நூறு பேர் செத்து போயிருப்பாங்க. அதையே சிலிண்டர் வெடிப்புன்னு தான் தமிழக காவல்துறை சொன்னிச்சு. என்ஐஏவிற்கு அந்த வழக்கு மாற்றப்பட்ட பிறகும் கூட ஸ்டாலின் என்ன சொன்னார்? சிலிண்டர் வெடிப்புன்னு தான் சொன்னார். அப்படி தான் இந்த பூணூல் அறுப்புன்னு சொல்லுவோம். காவல்துறை சொல்கிறது எப்படி நம்ப முடியும்? விசாரணையே நடக்கலை, அதுக்குள்ளே எப்படி காவல்துறை சொல்லிச்சு? அதோட தமிழகத்தில் பிராமின்ஸ் மட்டும் தான் பூணூல் போடுறாங்கன்னு நினச்சக்கூடாது. ஆச்சாரி சமூகத்தை சார்ந்தவங்க போடுறாங்க, விஸ்வகர்மா போடுறாங்க, செட்டியாருங்க போடுறாங்க. இப்போ வந்து நந்தனார் பேரவை சார்பாக சில வருடங்களாக பட்டியல் சமூக பெருமக்களுக்கு பூணூல் அணிவிக்கும் விழா நடந்து கொண்டிருந்தது. இப்போது ஆவணி மாவட்டத்துக்கு வட மாவட்டம் முழுசும் வன்னியர்கள் பூணூல் அணிந்திருக்கிறோம். அதனால் இந்த பூணூல் இருக்கிற கோஷ்டிங்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், எச்சரிக்கையாக சொல்கிறேன். பிராமின் மட்டும்தான் பூணூல் போடுறாங்கன்னு நினச்சிட்டு எங்கேயா போய் கை வச்சு அடி வாங்கிட்டு வந்துடாதீங்க. எல்லாரும் போடுறாங்க, எல்லாருக்கும் பூணூல் உண்டு.
தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் வந்து பெரியாருக்கு மாலையிட்டு வந்து திராவிட அரசில் கையில் எடுத்திருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார் நான் என்ன சொல்கிறேன், விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் வந்து இப்பொழுது வரை நடிகராக பார்ப்பது தான் நியாயம். ஏன்னா அவர் வந்து அரசியல் ரீதியாக தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத சொல்லலை. முதல்ல கொள்கையை சொல்லணும். ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொன்னால் கொள்கையை சொல்லணும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்போ அவருடைய கொள்கையை முதல்ல சொன்னார். விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தப்போ அவருடைய கொள்கையை சொன்னார். இவர் கொள்கை என்னன்னே சொல்லலை, நாலு லெட்டர் பேட் வந்தது அவ்வளோதான். அதனால் வந்து அவரை வந்து ஒரு சீரியஸாக ஒரு அரசியல் தலைவராகவோ இல்லை அவரது கட்சியை வந்து ஒரு அரசியல் கட்சியாகவோ பார்க்க முடியாது. ஏன்னா கொள்கை இருந்தால் தானே விமர்சனம் பண்ண முடியும். இதெல்லாம் செயல்கள். அவர் வந்து ஈவே ராமசாமி போய் மாலை போடுறது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் வந்து விமர்சனத்துக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் பொதுமக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், சார் ஒரு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறீங்க சார், நாங்கள் எல்லோரும் புள்ள பிள்ளையார் சேர்த்து கொண்டாடுறோம், அதுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லியிருக்கலாமே அப்படி சொல்கிறாங்க. அப்போ இவர் திமுக பாணி அரசியலில் போகிறாரா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நான் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, அவர் இன்னும் கொள்கையே அறிவிக்கலைங்க, அதுக்குள்ளே ஏங்க அவரெல்லாம் இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க, நாலு லெட்டர் பேட் தான் வந்திருக்கு, கட்சி வரட்டும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
மாநில தலைமை இல்லாமல் பாஜக தடுமாறாத வந்து எதிர்கட்சிகளை குற்றச்சாட்டு.
எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டல, அது நீங்களா ஒரு ரெண்டு மூணு மீடியா சேர்ந்துட்டு அதை உருவாக்க முயற்சி பண்ணுறீங்க. ஒரு தடுமாற்றமும் இல்லை. நல்லா நல்லா நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப அருமையாக சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்து அறுபத்தாறு கட்சி மாவட்டங்கள் எங்களுக்கு இருக்கிறது. எல்லா இடத்துலையும் உறுப்பினர் சேர்க்கை செய்து கொண்டிருக்கோம். இந்த இப்போ கோர்ட்டில் அப்பியராக தான் வந்திருக்கேன். இதை முடிச்சுட்டு நானும் ஒரு தெரு தெருவாக போய் இப்போ நாகப்பட்டினத்தில் உறுப்பினர் சேர்க்கை தான் செய்ய போகிறேன். நல்லா போயிட்டுருக்கு. எங்களுடைய மாநில தலைவர் இப்போ ஒரு உலக அரசியலை படிப்பதற்காக படிக்கிற ஆர்வம் அதிகமுள்ள ஒரு ஒரு மனிதர் அப்படிங்கிறதுனால படிக்க போயிருக்காரு. அங்கே அது அவர் இல்லாத இந்த சூழ்நிலையில் நிர்வகிப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய தலைவராக ஹெச் ராஜாஜி அவர்கள் இருக்கிறார். அதனால் இந்த குழு, அந்த குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் இது வந்து மிகப்பெரிய அளவில் வழிகாட்டுதலோடு சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்ப்பை சேர்க்கை நடப்பதனால உறுப்பினர் சேர்க்கை முடிகிற வரை எந்த வித கட்சி விழாக்களும் நடத்தக்கூடாது அப்படின்னு தேசிய அளவில் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் கட்சி விழாக்கள் குறைவாக நடப்பதனால உங்களுக்கு ஒரு வேளை அந்த மாதிரி தோற்றம் ஏற்படலாம்.